அரசு பள்ளிகளில் தூய்மை பணியாளர்கள் 30,000 பேருக்கு ஓராண்டாக ஊதியம் வழங்கப்படவில்லை என கூறியுள்ள அன்புமணி ராமதாஸ், இதுவா சமூக நீதி காக்கும் அரசு என்றும் வினவியுள்ளார். மக்களின் துயரம் கோபமாக மாறும்போது அந்த கோப வெள்ளத்தில் அனைத்து அநீதிகளும் அடித்துச் செல்லப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாட்டின் ஊரகப் பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளில் கழிப்பறைகளை தூய்மைப்படுத்தும் பணியாளர்களாக பணியாற்றி வரும் 30,000 பேருக்கு கடந்த ஓராண்டாக ஊதியம் வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். மிக மிக குறைந்த ஊதியத்தில் பணியாற்றும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய ஊதியத்தை கூட ஓராண்டாக வழங்காமல் தமிழக அரசு நிறுத்தி வைத்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். கிராமப்புறங்களில் உள்ள தொடக்கப் பள்ளிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு மாதம் ரூபாய் 1000 மட்டுமே ஊதியமாக வழங்கப்படுகிறது. நடுநிலைப் பள்ளிகளில் ரூபாய் 1500, உயர்நிலைப் பள்ளிகளில் ரூபாய் 2250, மேல்நிலைப் பள்ளிகளில் ரூபாய் 3000 என்ற அளவில்தான் அவர்களுக்கு ஊதியம் வழங்கப்படுகிறது. இந்த தொகையை வைத்துக்கொண்டு ஒருவரால் கண்ணியமாக வாழ முடியாது. ஆனால் இந்த தொகையையே ஓராண்டாக வழங்காமல் தமிழக அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது என்றால் சமூகத்தின் அடித்தட்டில் இருக்கும் தூய்மை பணியாளர்களின் நலனில் அது எந்த அளவுக்கு அக்கறையின்றி செயல்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். பள்ளிகளின் தூய்மை பணியாளர்களுக்கு ஊரக வளர்ச்சித்துறை வாயிலாகவே ஊதியம் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் அவர்களின் ஊதியத்திற்கான நிதியை அத்துறை நிறுத்தி விட்டதால் தான் ஊதியம் வழங்க முடியவில்லை என்று அத்துறையின் அதிகாரிகள் கூறியுள்ளனர். தூய்மை பணியாளர்கள்தான் சமூகத்தில் மிகவும் அடிமட்ட நிலையில் இருப்பவர்களாவர். அவர்களில் பெரும்பான்மையினர் ஒடுக்கப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கான ஊதியத்தை இறுதி செய்துவிட்டுத்தான் மற்ற செலவுகளை அரசு செய்ய வேண்டும். ஆனால் யாருக்கும் பயனற்ற நிகழ்வுகளுக்காக கோடிக்கணக்கில் செலவழிக்கும் தமிழக அரசு தூய்மை பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்க மறுப்பது எந்த வகையில் நியாயமாகும்? எதற்கெடுத்தாலும் சமூக நீதி அரசு, சமூக நீதி அரசு என்று கூறிக்கொள்ளும் தி.முக அரசு இதுதான் சமூக நீதியின் அடையாளமா என்பதை விளக்க வேண்டும். ஒருபுறம் மாதம் ரூபாய் 12,500 மட்டுமே ஊதியமாக பெறும் பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிலைப்பு கோரி போராடுகின்றனர். இன்னொரு புறம் தூய்மை பணியாளர்களுக்கு ஊதியம் மறுக்கப்படுகிறது. ஆனால் தமிழக ஆட்சியாளர்களோ இவை குறித்த எந்த கவலையும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மகிழ்ச்சியாக இருப்பது போன்ற மாயையை ஏற்படுத்த முனைகின்றனர். மக்களின் துயரம் கோபமாக மாறும்போது அந்த கோப வெள்ளத்தில் அனைத்து அநீதிகளும் அடித்துச் செல்லப்படும் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.